அன்பர்களே, இன்று கடுவாய்க்கரைபுத்தூர் ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். சோழ நாட்டு தென்கரை தலமாகிய இந்த தலம் தற்போது ஆண்டார் கோவில், ஆண்டாங்கோயில் என்றெல்லாம் வழங்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் வலங்கை மாநிலிருந்து குடவாசல் செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் குடமுருட்டி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள தலம் இது. திருநாவுக்கரசர் தேவார பாடல் பெற்ற தலம். தேவாரத்தில் கடுவாய்க்கரை, கடுவாய் என்றும் குறிக்கப்படுகிறது. முற்காலத்தில் கடுவாய்க்கரை புத்தூர் என்று அழைக்கப்பட்டுள்ளது. அக்காலத்தில் வனமாக திகழ்ந்த இந்த பகுதியில் வன்னி மரத்தடியில் சுயம்பு மூர்த்தமாக சுவாமி எழுந்தருளிய தலம். ஒரு முறை கண்டதேவர் என்பவருக்கு சிவபெருமான் திருக்காட்சி அளித்த போது இவ்வனமே பொன்மயமாக ஒளிர்ந்தது. அதனால் இவ்வூர் ஸ்வர்ணபுரி என பெற்றது. இறைவனுக்கும் சொர்ணபுரீஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. ஒரு முறை மயந்தன் என்னும் முனிக்குமாரர் அறியாது செய்த பிழைக்காக தந்தையால் சபிக்க பெற்று ஸ்ரீகண்டதேவர் என்னும் பெயருடன் மண்ணுலகில் பிறந்து முசுகுந்த மன்னனின் அமைச்சராக இருந்தார். முசுகுந்த மன்னர் திருவாரூர் பூங்கோயிலை நிர்மாணம் செய்து கொண்டிருந்த காலத்திலே ஸ்ரீகண்டதேவர் கல் சுண்ணாம்பு முதலியவற்றை வண்டிகளில் ஏற்றுக்கொண்டு திருவாரூருக்கு இந்த வழியே பயணித்தார். அப்போது இருட்டிவிட்டது. சிவபெருமான் வன்னி மரத்தடியில் சுயம்புவாக காட்சியளித்தார். அவருக்கு ஆலயம் எழுப்பிட திருவாரூர் செல்லும் வண்டிகளிலிருந்து செங்கல்லும் சுண்ணாம்பும் இறக்கி கோவில் அமைத்தார். இதை அறிந்த மன்னன் வெகுண்டு ஸ்ரீகண்ட தேவரை இந்த ஆலயத்திலேயே சிரச்சேதம் செய்யுமாறு உத்தரவிட்டு விட்டார். சிரச்சேதம் செய்தபோது ஆண்டவனே என்று உச்சரித்தபடியே அவரது தலை இறைவன் திருவடியில் விழ, அது கேட்டு முசுகுந்தன் இறைவனிடம் வேண்ட, இறைவன் ரிஷபாரூடராக காட்சி தந்து ஸ்ரீகண்ட தேவனின் தலையை ஒட்டிக்கொள்ளச் செய்து உயிர் தந்தாலும் அவர் இறைவன் புகழை பாடியபடியே ஐக்கியமானார். இதனால் இத்தலம் ஆண்டார் கோவில் என பெற்றது. வீதி முனையில் மிக பிரம்மாண்டமான திரிசூல கங்கை எனப்படும் தீர்த்த குளம் அமைந்துள்ளது. சிவபெருமான் சூலாயுதத்தால் உருவாக்கிய திருக்குளம் இது.
எதிர்த்து அதன் எதிரிலே துவார விநாயகர் சன்னதி உள்ளது. ராஜகோபுரம் 5 நிலைகளை கொண்டுள்ளது. கோபுர வாயிலில் சித்தி விநாயகர் சன்னதி உள்ளது. கொடிமரம், நந்தி, பலிபீடங்கள் கடந்து முன் மண்டபத்தில் உயரமான இடத்தில் சுவாமி அம்பிகை கருவறைகள் அமைந்துள்ளன. அம்பாள் சொர்ணாம்பிகை சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. இவளுக்கு சிவகேசரி, சிவாம்பிகை என்னும் பெயர்களும் உள்ளது. தட்டு நிறைய கிழங்கு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம் வைத்து வழிபட்டு வேண்டிக் கொண்டால் மாதவிடாய் பிரச்சனைகளும் கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளும் இங்கு தீர்ந்துடுமா. இந்த பிரசாதங்களை அங்கு வரும் சுமங்கலிகளுக்கு அளித்து அவர்களது ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது இங்கு வழக்கமாக உள்ளது. மூலவர் ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரர் கருவறையில் லிங்க திருமேனியாக காட்சி தருகிறார். வரம் தரும் வள்ளல் இவர். சமீவனேஸ்வரர், வன்னிவனநாதர் எனவும் இவர் போற்றப்படுகிறார். உத்தர கைலாயநாதர், தட்சிண கைலாயநாதர் சன்னதிகளும் கும்பகர்ண விநாயகர், வள்ளி தேவயானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, பைரவர், நவகிரகங்கள், சூரியன் சன்னதிகளும் சந்திரன் சன்னதிகளும் உள்ளன. வெளிச்சுற்றிலே ஸ்ரீ பூர்ணாம்பிகை என்னும் அம்மன் சன்னதியும் உள்ளது. தமிழ் வருடப்பிறப்பு, மார்கழி திருவாதிரை, மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், பிரதோஷம், பௌர்ணமி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். வாழ்வை பொன்மயமாக்கும் ஆண்டார் கோவில் எனப்படும் கடுவாய்க்கரைபுத்தூர் ஸ்ரீ சொர்ணாம்பிகை உடனாய ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.